எல்லாருக்கும் வணக்கம் ரொம்ப நன்றி ரொம்ப ஹாப்பி மதராசி ட்ரெய்லர் லான்ச் அண்டு இந்த ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு வந்தது அண்டு ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் ஆப்வியஸ்லி எஸ்கே நம்ம காம்போ வந்து எட்டாவது படம் நினைக்கிறேன் அது ஸோ அது எப்போவுமே ஒரு ஸ்பெஷலான ஒரு காம்பினேஷன் அண்ட் முருகதாஸ் சார் மூணாவது படம் அவரோட நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு படம் பண்ணும்போது என்னை நம்பி ஃபஸ்ட்டு பெரிய படம் கொடுத்த டேரக்டர் வந்து முருகதாஸ் சார் அன்னைக்கு ஒரு இருபது இருபத்தோரு வயசுலேயே எனக்கு அப்படி நம்பி கொடுத்தாரு ஸோ அந்த நன்றி கடன் எப்பவுமே இருக்குது அண்ட் ஆஃப்கோர்ஸ் வித் எஸ்கே எல்லாருக்குமே தெரியும் என்னோடய பாண்டு ஸோ ரொம்ப ஸ்பெஷலான ஃபிலிம் செப்டம்பர் அஞ்சாந்தேதி தேசியது வந்து பாருங்கள் ஐ ஹோப் யூ ஆல் லைக் இட் தேங்க்யூ பார்த்தா ஹீரோ மாதிரி தெரியுதா இல்லைண்ணா ஒன்லி மியூசிக் தானா யா இல்லை சார் ஒரே டைமில் தானே சார் ஸ்டார்ட் பண்ணுவோம் ரெண்டு பேருமே லைக் நான் த்ரீ மியூசிக் பண்ணும்போது அவர் த்ரீயில் அப்போ தான் மரீனா வந்தது அவரோட ஃபர்ஸ்ட் ஐ திங்க் செகண்ட் படம் எதிர்நீச்சல் வந்து நம்ம மியூசிக் பண்ணுவோம் ஸோ எங்கள் கிராஃப் கிட்டத்தட்ட சேர்ந்து தான் வளர்ந்துருக்கு ஸோ அது வந்து ஒரு அந்த பாண்டே ரொம்ப ஸ்பெஷல் தான் அண்டு எஸ்கே கிட்ட எனக்கு ரொம்ப என்ன பிடிக்கும்னா அவரோட பர்சனாலிட்டி எனக்கு கேரக்டர் ரொம்ப பிடிக்கும் ஸோ எனக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு எப்போவுமே அவர் ஃபர்ஸ்ட் அவர் ஸ்டார்ட் பண்ணும்போது அவரு மாசாலாம் மியூசிக் போட்டு அப்படின்னா அப்படி என்னோட பாண்ட் வேறு மாதிரி ஸோ இது வந்து அவர் முருகதாஸ் சரோட அடிக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி அண்ட் ஷோர் ஷோராக ஸ்பெஷலாக இருக்கும்னு நான் போகிறேன் ஆமாம் ஐயோ ரொம்ப சூப்பர்ண்ணா அதான் இப்போ அது உள்ள வரும்போதெல்லாம் அந்த சவுண்டு அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கு சார் ஷோராக கப்பு ஃபயர் இருக்கு சார் இதில் கண்டிப்பா இருக்கு என்ன எஸ்பெஷலி முருகதாஸ் சார் வந்து எப்படி சொல்றது அவரு தலைவருடைய இதில் சொல்லியிருப்பாருல ஐ திங்க் சந்திரமுகில யாருனா இல்ல குதிரை முருகதாஸ் சார் தான் அந்த குதிரை யாரு சொன்னாங்க அப்படியா அப்படிலாம் அப்படிலாம் எல்லா படமும் ஒரே எஃபர்ட் தானா ஒரே எஃபர்ட் என்ன ஆயிடுதுன்னா லைக் அவன் அந்த படம் டைம்ல வந்து இவருக்குதான் சூப்பராக பண்றான் அப்படிலாம் ஒன்றுமே இல்லை ஒவ்வொரு படமும் நம்ம எக்ஸ்ட்ரா ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் நான் பண்ணுறோம் அவ்வளோதான் அதான் அதுதான் ரொம்ப ஸ்பெஷலான மேட்டர் ஏன்னா எங்கள் ரெண்டு பேர் கிராஃபே வந்து டுகெதர் அப்படியே சேர்ந்து சூப்பராக ரைஸ் ஆகிருக்கு ஸோ தேங்க்யூ டு ஆல் ஆஃப் யூ டு ஆடியன்ஸ் இல்லை தலைவர் ஹார்ட் ஒர்க் இல்ல இல்லை அது ஆக்சுவலி படம் ரிலீஸ்க்கு அப்புறமே எல்லாமே தனித்தனியாவே ரிலீஸ் பண்ணுறோம் ஸோ பெருசாக இன்னும் ரிலீஸ் பண்ணுறது ஒன்றுமே இல்லை மேபி மொத்தமாக எல்லாமே சேர்த்து ரிலீஸ் பண்ணலாம் அதனால தான் ஐ திங்க் லோகி ஒரு இன்டர்வியூவில் சொன்னான்னு நினைக்கிறேன் தனித்தனியா எல்லாமே அந்த ரக்கெட்டா அந்த இது ஆர்டினரி பர்சன் மெயினான ட்ராக்ஸ் எல்லாமே தனித்தனியாவே ரிலீஸ் பண்ணிட்டோம் மொத்தமா அது போட் பண்ணி ஒரு ஓஎஸ்டியா மேபி இன்னும் ரெண்டு மூணு ட்ராக் மிஸ் ஆகலாம் நினைக்கிறேன் அது ஷோரா பண்ணிடலாம் அது வந்து எங்க கேக்குறாங்க ஷோரா பண்ணிடலாம் சரி ஆமா சூப்பரா வந்திருக்கு நான் சூப்பரா வந்திருக்கு ஐ திங்க் ஷூட்டிங்கும் ஓவர் ஆயிடுச்சு சூப்பரா வந்திருக்கு அதான் நமக்கு மதராசி செப்டம்பருக்கு அப்புறம் இப்ப பேக் டு பேக்கா ரெண்டு மூணு படம் வந்துருச்சு நம்மளுக்கு

அது ரொம்ப ஹாப்பி தான் அதுதான் நான் என்ன ஏன்னா வந்து ஆல்வேஸ் விஜய் சார் வந்து நம்ம சாங் என்றைக்குமே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு ஏன்னா சாங் தவிர்த்து இல்லை அது சார் ஒன்று ஸ்க்ரீனில் கொண்டு வருவார்ல அது அதில் செம்மா வேல்யூ ஆடா கோயிண்ட்டு மிஸ் இம் அதான் தேங்க்யூ